வேலும் மயிலும் சேவலும் துணை. சீர்காழி திருப்புகழ். தினமணி சார்ங்க பாணி எனமதில் நீண்டு சால தினகர நேய்ந்த மாளி கையிலாரம் செழுமணி சேர்ந்த பீடி கையிலிசை வாய்ந்த பாடல் வயிரியர் சேர்ந்து பாட இருபாலும் இனவளை பூண்கையார்கள் வரியிட வேய்ந்து மாலை புழுகையில் சாந்து பூசி அரசாகி இனிதிரு மாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ. வனசரரேங்கவான முகடுற ஓங்கி ஆசை மயிலொடு பாங்கிமார்கள் அருகாக மயிலொடு மான்கள் சூழ வளவரி வேங்கையாகி மலமிசை தோன்றுமாய வடிவோனே. கனசமன் மூங்கர் கோடி கழுமிசை தூங்க நீரு கருணை கொள் பாண்டி நாடு பெறவேத கவிதரு காந்தபால கழுமல பூந்தராய கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே.